வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் மீனவனில் ஒருவன். அன்பர்களே, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் குமரி அறக்கட்டளை அப்படின்ற ஒரு இயக்கம் மிகச்சிறப்பாக இயங்கிட்டு வராங்க. இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இது நிறைய பேருக்கு தெரியப்படுத்தணும். இந்த இயக்கம் மூலமா மக்களுக்கு நிறைய உதவி கிடைக்கணும். அது இல்லாம மக்கள் மூலமா இந்த இயக்கத்துக்கும் நிறைய உதவி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த இயக்கம் அப்படி என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2019ல ஒரு தனி நபரா ரத்த தானம் பண்றதுக்காக வாட்ஸ்அப்பில் ஒரு குழு ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறமா அரசு அங்கீகாரம் பெற்று ரத்த தானம் மட்டும் இல்லாம நிறைய மக்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்க. 6000 யூனிட்டுக்கு மேல இலவசமா ரத்த தானம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 90 லட்சத்துக்கு மேல காசு செலவு பண்ணி நிறைய பேருக்கு உதவியெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் அவங்க எப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுல வந்து 1000த்துக்கு மேல வந்து உறுப்பினர்கள் இருக்காங்க. அதுல 500க்கு மேல பேர் ஆக்டிவாகவே இருக்காங்க. எப்போ அவங்க வந்து மாசத்துக்கு 100 ரூபாய் அந்த அக்கௌண்ட்ல போட்டு அந்த காசை எடுத்து அதுல வந்து 2-3 ஸ்டாஃப் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து சேலரி போக அதுல இருக்கிற காசை வந்து ஏதாச்சும் ஏழை மக்களுக்கு முடியாதவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஒருபடி மேல போய் ஆதரவற்றவர்களுக்காக இப்போ ஒரு வீடு கட்ட போறாங்க. அதுக்காக அவங்களுக்கு 20 லட்ச ரூபாய் தேவைப்படுது. இந்த நல்ல விஷயத்துல உங்களுக்கு செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீங்களும் இதுல நீங்க நான் மேல ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்லாம் எடுத்து நீங்க வேணும்னா உதவி பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல இயக்கம். இந்த வீடியோவை உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஷேர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஷேர் பண்ணுங்க.